இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு விசுவாசத்தின் மகிமை. வசனம் எபிரேயர் 11:6. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டு என்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். பாருங்க, இந்த வசனம் விசுவாசத்தின் அவசியத்தை அதன் செயல்பாட்டையும் விளக்குகிறதா இருக்குது. இந்த வசனம் பின்னணி பார்க்க போனால், இந்த பழைய ஏற்பாட்டில் தேவனை நம்பி வாழ்ந்த நபர்கள், அதாவது ஆப்ரஹாம், நோவா, ஏனோக்கு போன்றவர்களின் விசுவாசத்தை கொண்டு இந்த புதிய ஏற்பாட்டின் விசுவாசத்தையும் உறுதி செய்யவே இந்த வசனம் எழுதப்பட்டதாக இருக்கிறது. பாருங்களேன், தேவன் நம்மை விசுவாசத்தின் மூலம்தான் அணுக செய்கிறார். அவர் உண்டு என்பதை நம்மால் அறிய முடியும். இது மனதின் அறிவு மட்டுமல்ல, ஆவியின் உணர்வும் ஆகும். பாருங்க, நாம் அவரை தேடும் போது இதயத்தின் முழு ஆர்வத்தையும் பலனையும் செலுத்த வேண்டும். பாருங்க, விசுவாசம் என்பது பார்த்தீங்கன்னா வெறும் சொந்த எண்ணங்களில் நம்ம சுயமாக யோசிக்கிற அந்த சிந்தனைகள் இல்லாமல் தேவனை உண்மையாக தேடுகிற அந்த இதயத்தின் செயல்பாடாக இருக்குது இல்லையா? நம்ம அநேக நேரங்களை நம்ம நினைக்கிறோம் இல்லையா, நம்ம எண்ணங்கள் சிந்தனைகளில் நம்புகிற அந்த காரியம். அதனால தான் பாருங்களேன், நம்ம ஒரு வேளை நல்ல ஒரு நம்ம நினச்ச மாதிரி காரியங்கள், ஜெபத்துக்கு உடனே பதில்கள், நம்ம ஆசைப்படுற காரியங்கள்லாம் கிடச்சோடனே அவ்வளோ சந்தோஷமாக ஆண்டவரே நன்றி நன்றி சொல்வோம். ஆனால் ஒருவேளை நம்ம ஜெபிக்கிற காரியங்கள் தாமதமாக ஆகிட்டாலும், இல்லாட்டி அதுக்கு எதிர்முறையாக நடந்துட்டாலும், நினச்ச காரியங்கள் நடக்காட்டிலும் நம்ம எப்படி இருக்கிறோம், அதுதான் நம்ம விசுவாசத்தை நம்ம பார்க்க முடியும். பாருங்களேன், ஆண்டவர் நம்மளுக்கு கொடுப்பாரு, அவர் கண்டிப்பாக நம்மளை வழி நடத்துவார், அவர் ஏற்ற நேரத்தை நம்மளுக்கு தருவார். தாமதமாக ஆனாலும் கண்டிப்பாக என் மேல் அவர் நோக்கமாக இருக்கிறார், எனக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுப்பார், எது கொடுக்கணுமோ அது கொடுப்பார் என்ற நம்பிக்கை இல்லை. அப்படி நம்ம ஆண்டவரை அந்த டைமில் நம்ம துதிக்கிறோமா இல்லை, நம்ம எண்ணங்களில் சிந்தனைகள் அல்ல, சொந்த நம்ம இருதயத்தில், முழு இருதயத்தில் அவரை நிறைய பேர் பாருங்களேன், என்ன ஆண்டவரே போயிட்டு சண்டை போட்டுட்ருப்பாங்க. ஆக்சுவலாக இது வந்து உண்மை, அதுதான் சிந்தனையில் விசுவாசிக்கிறது காரியம் பாருங்கள். நம்ம உண்மையாக இதயத்தில் அவரை நம்ம நம்புகிறோம். அந்த விசுவாசம் என்பது ஒரு உறவு, தேவன் மேலே நம்ம வைத்திருக்கிற அந்த உறவின் வெளிப்பாடு பாருங்கள். அப்போ இதயத்தில் முழு ஆர்வத்தையும்னா நம்ம கான்சன்ட்ரேஷன். அப்போ பிள்ளைங்க எப்படி எக்ஸாமில் படிச்சுட்டு நல்ல கவனமாக படிக்கிற பிள்ளைங்க நல்ல மதிப்பெண் எடுக்கும். அப்போது நல்ல ஆர்வமோடனா நல்ல ஃபோக்கஸோட இல்லை இதயத்தில் முழு ஃபோக்கஸோட என் தேவன் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர், என்னுடைய நேசர் அப்படின்னு நம்ம முழு உள்ளத்தோட அவரை நேசிக்கிற ஒரு அன்பின் வெளிப்பாடு பாருங்க. இந்த வசனத்தின் உயிரோட்டமே பார்த்தீங்கன்னா, நம்மை நோக்கி தேவன் கொண்டிருக்கும் காதலையும் எந்நேரமும் அவர் நம்மை கிருபையின் பார்வையால் நோக்கும் மனநிலையையும் உணர்தலை பாருங்க. அந்த அளவுக்கு நம்ம உணர வேண்டுமா? நம் தேவன் நம்ம மேலே கொண்டிருக்கும் அந்த காதல், அந்த அன்பு இல்லை. அந்த சிலுவையில் அப்படி தொங்குனாரே, எல்லா கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தினாரே, யாருக்காக? நமக்காக. அப்போது இந்த உலகத்தில் இருக்கிற காதல்லாம் அவருக்கு முன்னாடி நிற்கவே முடியாது, தோற்று போயிடும் இல்லை. அவர் நம்ம மேலே வைத்திருக்கிற அந்த அன்புக்கு ஈடற்றது பாருங்க. அதை நம்ம எதுவுமே நம்ம யோசிக்க முடியாத அந்த அன்பு இல்லை. அந்த அன்பு பாருங்க, தாய் தன் பிள்ளைகளை காட்டுகிற அன்பிலும் மேலான அன்பு அந்த அன்பு. அன்புல நம்மளை வந்து எப்படி பார்க்கணும், அந்த கிருபையின் பார்வையில், ஏன்னா உனக்காக நான் எல்லாவற்றையும் செய்துட்டேன், என் பிள்ளைக்காக நான் எல்லாவற்றையும் முடிச்சிட்டேன், அவன் நல்லா இருக்கணும் என்ற அந்த அன்பு பாருங்க. அந்த பார்வையில் நம்ம பார்க்குற அந்த மனநிலை எத்தனை பேருக்கு இன்றைக்கு இருக்கு? அப்படிப்பட்ட ஒரு மனநிலை தான் தேவன் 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 நம்மை நோக்கி பார்க்கிறார் பாருங்க. அப்போ விசுவாசம் என்பது ஒரு ஒப்பந்தம் அல்ல, அது ஒரு உறவு. தேவனை நாடுகிறவர்களுக்கு அவர் தன்னை வெளிப்படுத்துகிற பெரும் ஆசீர்வாதத்தையும் அளிக்கிறார். அப்போ விசுவாசம் இல்லாமல் நாம் அவரை அணுகவே முடியாது, அவரை மகிழ்விக்கவும் முடியாது, அவரை பிரியப்படுத்த முடியாது. தேவன் எப்போதும் இருப்பவர், நம்மை நேசிப்பவர், நம்மை கவனிப்பவர் என்ற நம்பிக்கை நம்முள் நிலைத்திருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் அது மாறக்கூடாது. இப்போ தேவனின் பதிலுக்கு சில நேரங்கள் அது தாமதமாக காணப்படலாம். ஆனால் அவர் தேடுபவர்களை விரும்புகிறார் மற்றும் பரிசு அவர் வந்து பலன் கொடுக்கிறார் பாங்க. நம்ம அன்றாட ஜெபங்களில் டெய்லி ஜெபத்தில் தேவன் உண்டு என்பதை நாம் உள்ளத்துடன் உறுதியோட நம்பும் பொழுது தேவனின் பதிலை உடனே பெறவில்லை என்றாலும் விடாமுயற்சியுடன் நாட வேண்டும். அப்போ ஒவ்வொரு நிமிடமும் விசுவாச நடைப்பயிற்சியில் உயர்வடைய பணி செய்ய வேண்டும். அதுக்காக நம்ம வேலை செய்ய நம்ம தீர்மானிக்க வேண்டும். ஜெபிப்போம். அன்புள்ள தந்தையே, நீர் ஜீவனோடு இருக்கிறீர், எனக்குள்ளாக நீர் வாசம் பண்ணுகிறீர் கர்த்தாவே என்று நான் விசுவாசிக்கிறேன். உம்மை தேடுகிற அனைவருக்கும் நீர் பதில் அளிக்கிறீர் என்று நான் விசுவாசிக்கிறேன்ப்பா. சவால்கள் நிறைந்த என் வாழ்க்கையில் உம்மை தொடர்ந்து நான் தேடுவேன் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் நான் மாற மாட்டேன் என்று நான் தீர்மானிக்கிறேன் ஆண்டவரே. எனக்கு தேவையான அனைத்து பலன்களையும் நீர் வழங்குகிறீர் என்று நம்புகிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.